ஹரிஹ ஓம். பத்ரம் கர்ணேபிः शृणुयाम தேவாः பத்ரம் பஷ்யேமாக்ஷபிர்யஜத்ராः ஸ்திரைரங்கைः தொட்டுவாகும்சஸ்தனோபிः விஷயமதேவகிதம் யதாயுः. ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்ரஸ்தவாः ஸ்வஸ்தி நः பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நஸ்தாக்ஷோ ஹரிஷ்டநேமிः ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதிர்ததாது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் மகாகணாதிபதயே நமஹ. VA business நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் ஹரி கிருஷ்ணமூர்த்தி. உங்களின் வளர்ச்சிக்கான இந்த பலன்களை சொல்லக்கூடிய உங்களின் ஒருவனாக இந்த மே மாத ராசி பலன்களை இப்போது நாம் பார்ப்போம். மே மாதத்திற்கான கிரகநிலைகள் நம்ம காலை சூரிய உதயத்திலேருந்து 1/5/2025 இதை பேஸ் பண்ணி நம்ம பலன்களை சொல்லிகிட்ருக்கோம். சூரியன் உச்சம், லக்னாதிபதி லக்னம், லக்னாதிபதி 4ல் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அஷ்டமாதிபதியும் நாலாம் அதிபதியும் நீச்சம் அடைஞ்சிருக்கார். மேலும் குரு ரிஷபத்தில் உட்காண்டிருக்கார். மேலும் சந்திரன் மிதுனத்தில் உட்காண்டிருக்கார். புதன், சுக்கிரன், சனி, ராகு இந்த 4 பிளானட்ஸுமே 12ல் உட்காண்டிருக்கார். ஆக இந்த பிளானட்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா சந்திரன் மிருகசேஷம் 3லேயும் செவ்வாயினுடைய காலில் உட்காண்டிருக்கார். செவ்வாய் சனியினுடைய சாரத்துலேயும் புதன் புதனுடைய ரேவத்தினுடைய சாரத்துலேயும் உட்காண்டிருக்கார். குரு மிருகசேஷம் 2லேயும், சுக்கிரன் உத்திரட்டாதி 1லேயும், சனி உத்திரட்டாதி 1லேயும், ராகு பூரட்டாதி 4, கேது உத்திரம் இந்த சாரத்தை வாங்கியிருக்கிறதுனால இந்த பலன்களை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த விஸ்வாச வருடம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நல்ல பலன்களை தரக்கூடியவர். இதுக்கு முன்னாடி 1905 to 1906, 1965 to 1966, இப்போ 2025லேருந்து 2026 இது நடந்துகிட்ருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டங்களையும் இதை ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நம்ம பலன்களை சொல்லிகிட்ருக்கோம். நல்ல பலன்களை கிடைக்க பிரார்த்திக்கின்றோம். இது பொதுப்படையான பலன்கள்.
ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த பொது பலன் சொல்லும்போது ஒரு நல்லதாக சொல்லணும். ஆக்சுவலாக இண்டிவிஜுவலாக வந்து நீங்கள் இப்படி ஆகிடுவீங்க அப்படி ஆகிடுவீங்களாம் சொல்லக்கூடாது, தப்பு அது. ஏன்னா பொதுப்படையாக இவ்வளோ பாசிட்டிவ் தான் நம்ம சொல்லணும். அப்போ நெகட்டிவிட்டியில் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் அவங்களுடைய பிளானட்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். சரஸ்திர உபயம், பாதகாதிபதியினுடைய பார்வை, அவங்களுடைய வயசில் எந்த வயசில் வந்து பாதகாதிபதியினுடைய பார்வை வருது, இதெல்லாம் பார்த்து தான் பலன்களை சொல்லணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அஸ்வினி மகம் மூலம் அப்படின்னு சொன்னால் முதல் 7 வருஷம் கேது, அவங்க எந்த இதில் பிறந்திருக்காங்களோ அது வயசு கம்மியாயிடும், அதுக்கு தகுந்த மாதிரி. சுக்கிரன் வந்து 20 வருஷம், அடுத்தது சூரியன் 6 வருஷம், செவ்வாய் 7 வருஷம். ஒரு 40-45 வயசில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகுனுடைய பார்வை வர ஆரம்பிச்சிடும். பேஸ்ட் ஆன் அவங்களுடைய 50, 45லேருந்து 50 அந்த வயசில் வந்து பாருங்க. அப்போ அந்த பாதகாதிபதி திசை எப்படி வருதுன்னு சொல்லி நம்ம பார்த்து பலன்களை சொல்லணும். ஏழாம் நாட்டு சனி வருதே சுவாமி அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏழாம் நாட்டு சனி வந்தால் மட்டும் நம்ம வருதுன்னு சொல்ல முடியாது. சனிய பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களையும் நல்ல யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர். நான் எப்போதுமே ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இந்த ஏழாம் நாட்டு சனி வந்துன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள், டைமை ப்ராப்பர்ட்டிக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன் எப்போதுமே. எதையுமே ஒரு 2-3 வாட்டி யோசனை பண்ணி நீங்கள் டிசிஷன் எடுங்க. புது வெஞ்சர் போகிற மாதிரியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகாதிபதிகள், உங்களுடைய பாதகாதிபதியினுடைய தசைகள் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுங்கள். அஸ்ட்ராலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அல்ஜிப்ரா மாதிரி தான். எனக்கு மேக்ஸ் தெரியல அப்படின்னு சொன்னால் அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ யார் நல்லா பார்க்குறாங்க, யாரையா ஒருத்தர் ஃபாலோ பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணுங்கள், 2-3 பேரை பார்த்து அசஸ் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணிக்கோங்க சார். மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லணுங்க. என்னடா எல்லாத்துக்கும் இப்படியே சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. ஏன்னா சூரியன் உச்சம்ங்க, நல்லா இருக்கு. அப்போ அஷ்டமாதிபதி உச்சம் பெற்றா வந்து ப்ராப்ளமே அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சூரியன் வந்து நல்லது தாங்க பண்ணுவார். ஆக்சுவலாக மற்ற பிளானட்னுடைய பார்வைகளும் இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா வந்து சுக்கிரன் உங்களுக்கு வந்து ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடியவர். புதன் நீச்சபங்க ராஜயோகம் உட்காந்து உங்களுக்கு வந்து ரெடியாக வெயிட்டிங்கில் இருக்கார் கொடுக்கறதுக்கு. நம்ம தான் வந்து பேக் எடுத்துகிட்டு போகணும். அதுக்காக எவ்வளோ கால ப்ரொப்போசல் நம்ம கொடுத்துருக்கோன்றதை நம்ம பார்க்கணும். அந்த ப்ரொப்போசலுக்கு எவ்வளோ தூரம் கன்வெர்ட் ஆகுதுன்னா, இப்போ எனக்கு வந்து வெறும் 10% தான் கன்வெர்ட் ஆகுது, 20% தான் கன்வெர்ட் ஆகுதுன்னா you should be give the proposal 100% 200%. அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக் இது வந்து ஸ்ட்ரகிள் வித் எப்போதுமே மகராசி காலங்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனவங்க ஆளுங்க தான். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு, ஆனால் வந்து நாலேஜ் பேங்க் அப்படின்னு சொல்லணும் ஆக்சுவலாக. ஏன்னா நிறையா உழைப்பாளிகள்லாம் மகராசிகள்லாம் தான் இருப்பாங்க. இந்த மகர ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா புதன் சுக்கிரனும் சேர்ந்ததுனால நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியது. இப்போது புதிய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்குறதுக்கு இது நல்ல டைம். ஆக்சுவலாக ஒரு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்ல டைம் இது. ஆக்சுவலாக பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல டைம். நியூ வெஞ்சர்ஸ் கிடைக்கும், நியூ பிஸ்னஸ் டாக்ஸ் கிடைக்கும், நியூ ப்ரொப்போசல்ஸ் கிடைக்கும், நியூ ஃப்ரான்ச்சைசிஸ் கிடைக்கும். நிறைய ஈவெண்ட்டில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். நிறைய பார்ட்னர்ஷிப்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபாரின் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்ன சுவாமி இவ்வளோன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து உக்காண்டிருக்காரு உங்களுக்கு பலன் கொடுக்கறதுக்காக. இதுதான் ரூல். இப்போ மாறிடுவார் ஆக்சுவலாக. இந்த ஒரு 15 நாள் அப்படின்னு வரும்போது அது மாற்றங்கள் கொடுக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா குரு உங்களுக்கு வந்து 12ஆம் தேதி 6ல் போய் உட்கார போகிறார், மறையிறார். நம்முடைய மகர ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதியும் 12ஆம் தேதியும் 6ல் உட்கார்றதுனால நல்ல யோகம் ஆக்சுவலாக. என்னடா இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா குரு வந்து அவர் வந்து இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் தேதியாக போகிறதுனாலையும் 3ஆம் தேதியாக போகிறதுனாலையும் பெருசாக அந்த அளவுக்கு பலன் கொடுக்க மாட்டார். அவர் வந்து நியூட்ரலாகவே இருப்பார் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு. அவங்க மகர ராசிக்கு பொறுத்த வரைக்கும் யார் ஜாஸ்தி பவர் கொடுக்கறதுன்னா சுக்கிரன் தான். அவங்களுடைய பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இன்னொரு முக்கியமான ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வந்து செவ்வாய். 4ஆம் மாதியும் என்ன 11ஆம் மாதியும் உங்களுக்கு நீச்சம். ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்கான ரைட் டைம் இதுதான் உங்களுக்கு ஆக்சுவலாக. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, எஸ், மகர ராசிக்கு 2ஆம் தேதி சனி பகவான் செவ்வாயினுடைய சாரத்தில் செவ்வாய் வந்து சனி சாரத்தில் உட்காந்துருக்கார். அப்போது இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா அதுவே எடுத்து போய் விட்டுரும் உங்களை. இடத்துல பார்க்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக எடுத்து போய் சேர்த்துரும். ஆக்சுவலாக பிஸ்னஸ் ப்ரொப்போசல் நீங்கள் வந்து இந்த லேண்ட், இந்த ரியாலிட்டி பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட்னுடைய பிஸ்னஸ், இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ இந்த டைம் வந்து நிறைய கன்வர்ஷன்ஸ் வரும். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து லீகலில் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா நீச்சம் பெற்றிருக்கிறதுனால என்னடா அப்படின்னு எல்லாத்துக்குமே நீச்சம் நீச்சம்னு சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு கேட்டிங்கன்னா கூட, எஸ், இந்த டிஸ்கஷன்ஸில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிலாம் உங்களுக்கு நிறைய கன்வெர்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பிஸ்னஸ் பார்க்குறவங்களுக்கு இந்த டைம் வந்து நல்ல ப்ரொப்போசல், நல்ல கன்வர்ஷன்ஸ் நல்லா கிடைக்கும். இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கும் மற்றும் இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த வாட்டி கிடைக்கும்.
எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்கக்கிட்ட ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ப்ரோக்கரேஜ் பிஸ்னஸ் பார்க்குறவங்க மற்றும் இந்த ஃப்ரான்ச்சைசி, அதுக்கப்புறம் வந்து இந்த வந்து டெவலப்மெண்ட், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு, மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்களுக்கு, ஆல்ரெடி லாஸ்ட் இயர் ஒர்க் பண்ணதெல்லாமே இப்போ கன்வர்ஷன்ஸ் நிறைய கிடைக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும். சனி நம்முடைய ராசிக்கு பொறுத்த வரைக்கும், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்காக காத்துட்ருக்கார். எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். சனி பகவான் வந்து 2ல் உட்காண்டிருப்பார். ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், நல்லா தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். பிஸ்னஸ்க்காக தேவையான பிஸ்னஸ்க்கான ப்ராப்பர்ட்டி பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். யாராவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அப்ஃப்ரண்ட்டாக வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் நம்ம தான் போய் அங்கே போய் அப்ரோச் பண்ணணும். ஆக்சுவலாக பேங்கிங்கில் வந்து ஃபண்ட் ரைசிங், பேங்கிங் இதை மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் நிறைய கிடைக்கும். நல்ல ப்ரமோஷன்ஸோட கூடிய நல்ல பெனிஃபிட்டோட கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் இப்போ அமையும். ராகு ஆனவர் உங்களுக்கு 2ல் வராறதுனால கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் பார்ட்னர்ஷிப்ஸில். ஏன்னா கூட இருந்தே வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து நிறைய அந்த பார்ட்னர்ஷிப்ஸில் ஏமாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக எல்லாரும் வந்து ஏமாற்றிடுவாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆப்ஷன்ஸ் அது மாதிரி இருக்குன்றதுனால, அது மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்டாக இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, அது நம்மளுடைய பிஸ்னஸில் எப்படி வெளிப்படைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்கள் கொடுப்பார். வருமானம் உழைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வருமானங்கள் நல்லா இருக்கும். இந்த ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். மேலும் ராகுவானவர் காத்துட்ருக்கார், உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்கறதுக்காக காத்துட்ருக்கார். நீங்கள் எவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டிருக்கீங்கன்றதை நீங்கள் பாருங்கள். இல்லைன்னா எஃபர்ட் போடுங்க, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஏன்னா இப்போ வந்து உள்ளே வந்தார்னா உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா தனஸ்தானத்தில் வருவார், வாக்குஸ்தானத்தில் வருவார், நல்ல புத்திசாலித்தனத்தையும் கொடுப்பார், நல்லா அடிக்கவும் அடிப்பார். ஸோ உங்களுடைய ஜாதகங்களில் தசா புத்தி பாதகாதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே வந்து ஒரே பலனை சொல்கிறது இல்லை. ஆக்சுவலாக பொதுப்படையான பலன்களை இப்போ சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த காலகட்டங்களில் என்ன இருக்கோ சும்மா பார்த்து நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை ரெடி பண்ணிக்கணுன்றது என்னுடைய இது. பொதுவாக இந்த மகர ராசி நேயர்களுக்கு மிகவும் நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குங்க. கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து பலன்களும் பார்த்திங்கன்னா பொது பலன்தான். மேலும் ஒவ்வொருத்தங்களுக்கும் தனிப்பட்ட பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பரும் காண்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்கு.
உங்களுடைய பர்சனலாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்க்கணும்னா நம்ம மீட் பண்ணுவோம்.